வணக்கம். முன்னாள் அமைச்சர் அஹ், வைத்தியலிங்கம் மீண்டும் அதிமுக இணைய இருப்பதாக ஒரு தகவல் வந்து கிடைத்திருக்கிறது. ஓபிஎஸ் அணியில் மிக முக்கிய நிர்வாகிகளாக இருந்த அஹ், வைத்தியலிங்கம், வெல்லமண்டி நடராஜன், இதுக்கு முன்னாடி கூப்பா கிருஷ்ணன், இது போன்ற நிர்வாகிகள்லாம் வந்து ஓபிஎஸ் அணியிலிருந்து ஒவ்வொருவராக வெளியேறி வருவது வந்து ஓபிஎஸ்க்கு கடும் நெருக்கடியை தருது. சமீபத்தில் ஓபிஎஸ் அவர்கள் அளித்திருந்த பேட்டியில கூட நான் எந்த தியாகத்தையும் செய்ய தயார் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மூலியமாக அவர் எடப்பாடி அணியிடம் அஹ், சரணடைவதற்கான வாய்ப்பு அதிகம் என அப்போதிலிருந்து பேச்சுவார்த்தை தொடங்கியது. இருந்த போதிலும் அந்த அணியில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர் என்றால் அது வந்து வைத்தியலிங்கம் தான். தஞ்சை மாவட்டங்களில், டெல்டா மாவட்டங்களில் முக்கிய முகமாக பார்க்கப்படுகிற வைத்தியலிங்கத்தை எப்படியாவது தூக்கணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியோட ஆட்கள்லாம் வந்து முயற்சி செய்துட்டு வந்தாங்க. அந்த வகையில தென் மாவட்டங்கள்ல ஓபிஎஸோட இந்த சரிவை மீட்பதற்காக பல்வேறு கட்ட முயற்சிகள்ல மேற்கொண்டு வந்தாங்க. குறிப்பா ஆர்பி உதயகுமாரா இருக்கட்டும், அஹ் செல்லூர் ராஜு, இவங்கெல்லாம் முன்னிலைப்படுத்தி அரசியல் செய்து வந்தாங்க. இருந்த போதிலும் அஹ் மதுரை மற்றும் தேனி மாவட்டங்கள்ல நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை வந்து அஇஅதிமுக பெற முடியல, மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்பட்டது. அப்போ தஞ்சை மற்றும் டெல்டா மாவட்டங்களை இதே நிலையை தொடர்ந்தா அதிமுக வந்து ரொம்ப வலுவிழந்து காணப்படும். எனவே ஒவ்வொரு மாவட்டங்களை சார்ந்த முக்கியமான நிர்வாகிகளை எடப்பாடி பழனிசாமி இழுக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டு வராரு. அந்த வகையில வைத்தியலிங்கம் ஓபிஎஸ் அணியின் முக்கிய ஒரு தளபதியாக பார்க்கப்படுகிற வைத்தியலிங்கத்தை வந்து எப்படியாவது எடப்பாடி பழனிசாமி தங்கள் அணிக்குள்ள கூட்டுட்டு வரணும்னு பல்வேறு முயற்சிகள் மேற்கொண்டு வராரு. அதுக்கு நிர்வாகிகளுமே ஒத்துழைப்பு தராங்க. எனவே கூடிய விரைவில் வந்து வைத்தியலிங்கம் வந்து எடப்பாடி பழனிசாமி அணியில இணைய இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது ஓபிஎஸ் அணிக்கு கடும் நெருக்கடியாக பார்க்கப்படுகிறது. குறிப்பா கட்சியில் உள்ள முக்கிய நிர்வாகிகள் ஓபிஎஸ் பக்கம் இருந்த அனைவருமே வந்து எடப்பாடி பழனிசாமி பக்கம் போயிட்டாங்கன்னா அடுத்தது ஓபிஎஸ் வந்து எந்த ஒரு கோரிக்கைகளுமே வைக்காம இணைவதற்கான வாய்ப்புகள் அதிகம். தான் வந்து அஇஅதிமுக உறுப்பினராக இருந்தவங்க தங்களுடைய மகன்களுக்கு அடுத்த கட்ட வாய்ப்புகளை தருவதற்கான வேலையை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சரண்டர் வாய்ப்புகள் அதிகம். எனவே வந்து வைத்தியலிங்கத்தை வந்து எப்படியாவது இழுக்கணும் அப்படின்னு கடுமையான முயற்சிகளை எடப்பாடி பழனிசாமி அணியை மேற்கொண்டு வராங்க. அது அவங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு நம்புறாங்க. தொடர்ந்து அரசியல் சார்ந்த காணொலிகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.